நம்ம நிறைய புக்ஸை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். மெயினாக இந்த ரிச் டேட் புவர் டேட் அப்படின்ற புக்கை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். இன்ஃபேக்ட் அந்த புக்கை படித்ததுக்கப்புறம் நிறைய பேர் வாழ்க்கையில் தன்னுடைய வே ஆஃப் லுக்கிங் அட் மணியே வந்து மாற்றிருக்காங்க. இன்ஃபேக்ட் பர்சனலாக நானும் இந்த புக்கை படித்ததுக்கப்புறமா இந்த புக்கிலேருந்து கற்றுக்கிட்ட நிறைய விஷயத்த என்னுடைய ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வந்து என்னுடைய டிசிஷன் மேக்கிங்லேயும் அதை நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த புக்கை படித்ததில் நான் வந்து உங்களுக்கு ஒரு 3 முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் இந்த புக்கை இது வரைக்கும் நீங்கள் படிக்காமல் இருந்திருந்தீங்கனாலும் சரி, இல்லை படிச்சிருந்தீங்கனாலும் இது உங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷிங், ஒரு திருப்பி படித்த மாதிரி ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். நான் உங்கள் Sundar, mutual fund distributor. So இந்த ராபர்ட் கியோசக்கி அவருடைய புக்கில் வந்து இது வந்து ஒன் ஆஃப் the உலகத்துலேயே வந்து நிறைய காப்பிகள் வித்த புக்கு. இது வந்து தமிழ்லேயும் கிடைக்கிது. இதை பற்றி நிறைய வீடியோஸ் வந்திருக்கு. அதில் நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை பற்றி தான் நம்ம இதில் பேச போகிறோம். இதில் முதல்ல வந்து அவர் சொல்கிறது என்னென்னா, நம்ம நிறைய விஷயத்தில் படிக்கும்போது முக்கியமாக வந்து ஃபினான்ஷியல் லிட்ரஸியை வந்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்றது தான் அவர் சொல்கிறாரு. அது என்ன ஃபினான்ஷியல் லிட்ரஸி அப்படின்ற கேள்வியை கேட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் ஸ்கூலில் படிக்கிறோம், அப்புறம் காலேஜ் போகிறோம், அப்புறம் வேலைக்கு வரோம். ஆனால் வேலைக்கு வந்ததுக்கப்புறமா சம்பாதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா என்னோட பணத்தை எப்படி கையாளணும் அப்படின்ற விஷயத்த ஜென்ரலாக நம்மளுடைய ஸ்கூல்லையோ இல்லை எஜுகேஷன் சிஸ்டம்லேயோ வந்து கவர் பண்ணுறது இல்லை. அப்போ இந்த ஒரு புரிதல் இல்லாமல் போயிடுச்சுன்னா, நான் ஒரு பக்கம் பணம் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனால் அந்த சம்பாரித்த பணத்தை நான் சரியான இடத்துல முதலீடு பண்ணலை அப்படின்னா நான் எவ்வளோ சம்பாரித்தாலும் எனக்கு பத்தாமல் போயிடும். இன்ஃபேக்ட் நம்ம எல்லாருக்குமே கூட தெரியும், நம்மளுக்கு வந்து மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் வரலாம், இல்லை 50,000 ரூபாய் சம்பளம் வரலாம். ஆனால் ஒரு 15 நாள் 18 நாள் ஒரு மாதத்தில் தாண்டிடுச்சுனாலே என் அக்கௌண்ட்டில் பணம் இல்லாமல் நான் என்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்டேயோ இல்லை வேறு யார்கிட்டயோ கடன் வாங்கி ரன் பண்ணுற நிறைய பேர் நம்ம கூடயே இருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, நான் சம்பாதிக்காமல் இல்லை. சம்பாதிக்காமல் நான் பணம் இல்லைன்னு இருந்தேன்னா அந்த பிரச்சனை வேறு. ஆனால் சம்பாதிச்சதுக்கு அப்புறமும் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னால் அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல எனக்கு அந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸி வந்து கேப் இருக்குது அப்படின்றத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதில் முதல்ல அவர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் நிறையா சம்பாதிச்சா உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? ஆக்சுவலாக அதுவே வந்து ஒரு பெரிய மித். ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அவர் கொடுக்குறாரு. 2 பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு. இப்போ இந்த 2 பேரில் யார் நிறைய பணம் சேர்ப்பாங்க ஒரு 10 வருஷத்தில் அப்படின்னு நான் கேள்வி கேட்டால் நிறையா பேரோட பதில் என்னவா இருக்கும்னா, 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவர் தான் வந்து நிறைய பணம் சேர்த்துருப்பாங்க அப்படின்னு தான் பதில் சொல்லுவாங்க. ஆனால் நான் கேட்ட கேள்வி வந்து முழுமையான கேள்வி கிடையாது. ஏன்னா அதில் முழு டீட்டெயில்ஸும் இல்லை. முழு டீட்டெயில்ஸ் எப்போ வரும் அப்படின்னா, நான் வெறும் இன்கம் மட்டும்தான் சொல்லியிருக்கேன், எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ பண்ணுறாங்கன்னு சொல்லலை. இப்போ அந்த கேள்வியை நான் திருப்பி கேட்குறேன். முதல்ல இருக்கிறவர் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு, ஆனால் அவர் வந்து 95,000 ரூபாய் செலவு பண்ணிட்டு வெறும் 5,000 ரூபாய் மட்டும் சேமிக்கிறார். அதே இன்னொருத்தர் 50,000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறாரு, ஆனால் அவர் 30,000 ரூபாய் செலவு பண்ணிட்டு 20,000 ரூபாய் சேமிக்கிறாரு அப்படின்னா, இப்போ அந்த கேள்வியோட பதில் உங்களுக்கு என்ன வந்திருக்குன்னா, கண்டிப்பாக எல்லாரோடைய பதிலும் வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபாய் செலவு பண்ணிவிட்டு 20,000 ரூபாய் சேமிக்கிறவர்கிட்ட தான் 10 வருஷம் கழிச்சோ இல்லை 20 வருஷம் கழிச்சோ நிறைய பணம் இருக்குன்ற ஆன்சர் வந்து ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். அப்போ இங்கே வந்து இன்கம் மட்டும் முக்கியம் இல்லை, உங்களுடைய அப்ரோச் டு ஸ்பெண்டிங் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ இதை வந்து முதல்ல சொல்கிறாரு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இது எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்த விஷயம், இந்த அசெட் அண்ட் லயபிலிட்டி அப்படின்றதுக்கு வந்து ரொம்ப அழகான டெஃபினிஷன் கொடுக்குறாரு. நம்ம சில பேர் வந்து பார்த்திங்கன்னா காமர்ஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கலாம், அக்கௌண்டன்சி படிச்சிருக்கலாம். அங்கே அசெட் அண்ட் லயபிலிட்டின்னு கொடுத்த டெஃபினிஷனும் இப்போ நான் சொல்ல போகிற டெஃபினிஷனுக்கும் வந்து கண்டிப்பாக பெரிய வேறுபாடு இருக்குது. ஒரு இன்வெஸ்டராக நீங்கள் இந்த டெஃபினிஷனை தான் ஃபாலோ பண்ணணும். ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருக்கும்போது நீங்கள் அந்த படித்ததை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக இந்த ஒரு டெஃபினிஷனை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். அவர் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாரு, நீங்கள் எந்த பொருளை வாங்குனீங்கனாலும் அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், அதுலேருந்து உங்களுக்கு பணம் திரும்பி வந்தால் அதுக்கு பேர் தான் அசெட். இப்போ நான் ஒரு கார் வாங்குறேன், அந்த கார் மூலமாக எனக்கு பணம் வருமா அப்படின்னு கேட்டால் பணம் வராது. இன்ஃபேக்ட் அதுக்கு நான் செலவு தான் பண்ணுவேன். அதை நான் மெயின்டைன் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை சர்வீஸ் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை வந்து நான் பெட்ரோல் போடுறதா இருக்கலாம், இன்சூரன்ஸ் பே பண்ணுறதா இருக்கலாம். இது எல்லாமே வந்து நான் வாங்கின பொருளுக்கு நான் பணத்தை திரும்ப திரும்ப கொடுத்துட்டே இருக்கேன். அப்போ என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து பணம் வெளியே போச்சுன்னா அதுக்கு பேர் அசெட் கிடையாது. ஸோ எது அசெட் அப்படின்னா, நான் எந்த பொருளை வாங்கினாலும் அதுலேருந்து எனக்கு திரும்ப பணம் கிடச்சதுன்னா அதுக்கு பேர் தான் அசெட். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு வீடு வாங்குறேன், அந்த வீட்டை வந்து வாடகைக்கு விடுறேன் அப்படின்னா அப்போ அந்த வீட்டிலேருந்து எனக்கு வாடகை கிடைக்குது, அப்போ அதுலேருந்து ஒரு எனக்கு இன்கம் கிடச்சதுன்னா அதுக்கு பேர் அசெட். அதே மாதிரி நான் ஒரு ஷேரை வாங்குறேன், இல்லை ஒரு மியூச்சுவல் ஃபண்டை வாங்குறேன், அதுலேருந்து எனக்கு ஒரு டிவிடெண்ட் வருதுன்னா அதுலேருந்து இன்கம் இருந்ததுன்னா அதுக்கு பேர் தான் அசெட். ஸோ சம்டைம்ஸ் நம்ம இந்த ஒரு பேசிக் விஷயத்தை புரிஞ்சிக்கல அப்படின்னா நம்ம லயபிலிட்டியை வந்து அசெட்டாக நினச்சிக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்குகிறோம், அதுவும் சொந்த வீடு, அதாவது தங்க போகிற வீடை வாங்குகிறோம். அந்த வீட்டிலேருந்து நமக்கு எந்த வருமானமும் கிடைக்க போகிறதில்ல. அதில் வேறு நம்ம கடனை போய் வாங்கினோன்னா நம்ம அசெட்டுன்னு நினச்சின்னு இருக்கோம், ஆக்சுவலாக அது லயபிலிட்டி. ஏன்னா நான் வருஷா வருஷம் இன்ஃபேக்ட் மாதம் மாதம் நான் ஒரு இஎம்ஐயை கட்டினா தான் நான் அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியும். அப்போ நான் என்னுடைய பணத்தை அந்த வீட்டுக்காக போட்டு அந்த வீடு எனக்கு எதுவுமே கொடுக்கல அப்படின்னா அதுக்கு பேர் லயபிலிட்டி. இப்போ கார் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தேன். அந்த மாதிரி இன்கம் வராத எந்த விஷயமுமே லயபிலிட்டி, இன்கம் வர விஷயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அசெட் அப்படின்னு ஒரு சிம்பிளான ஒரு டெஃபினிஷன் அவர் கொடுத்துருக்காரு. அடுத்து மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள வந்து பார்த்திங்கன்னா பணத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 டைப் நம்ம சொல்லுவோம். ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏழையாக இருக்கிறவங்க, இன்னொருத்தவங்க மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க, இன்னொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா பணக்காரராக இருக்கிறவங்க. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ, இவங்களுக்கே இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேஷ் ஃப்ளோவில் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போது ஏழையாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு பணம் சம்பாதிக்கிறாங்க, அவங்களோட தேவைகளுக்காகவே அந்த பணத்தை வந்து செலவழிச்சிடுறாங்க. அப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, 20,000 ரூபாயும் அவங்க செலவு பண்ணிட்டாங்கன்னா மாத கடைசியில் அவங்கக்கிட்ட பணமே இருக்காது. ஸோ அதனால் அவங்க ஏழையாக இருந்து ஏழையாகவே இருக்கிறதுக்கான சூழல் தான் இருக்குது. ஏன்னா அவங்களால சேர்த்து வைக்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டியே அவங்கக்கிட்ட இருக்கிறது இல்லை. அதே நீங்கள் வந்து ஒரு மிடில் கிளாஸ் எடுத்திங்கன்னா அவங்க வந்து ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, அவங்களோட பேசிக் நீடுக்கு வந்து ஒரு 30,000 ரூபாய் போயிடுது. மிச்சம் இருக்கிற 20,000 ரூபாவை அவங்க சேமிக்காமல் மோஸ்ட் மிடில் கிளாஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கடனை வாங்கி ஒரு பொருளை வாங்குறாங்க. அது காராக இருக்கலாம், இல்லை ஒரு மொபைல் ஃபோனாக இருக்கலாம், இல்லை வீடாக இருக்கலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா 30,000 ரூபாய் பேசிக் செலவுக்கு போயிடுது, மிச்சம் இருக்கிற 20,000 ரூபாவை நான் இஎம்ஐ கட்டிடுறேன். அப்போ எண்ட் ஆஃப் the மந்தில் என்கிட்டயும் கையில் பைசா இல்லை. ஸோ அப்போ மிடில் கிளாஸும் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் லாங் வந்து பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்கும். கடைசியாக பணக்காரங்க அவங்க வந்து எப்படி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, முதல்ல வர இன்கம்மை வச்சு அவங்க முதல்ல அசெட்டை வாங்கிடுறாங்க. எதுலேருந்து எனக்கு வருமானம் வருமோ அதில் போய் நான் முதலீடு பண்ணி அந்த வர வருமானத்தை தான் அவங்க வந்து செலவு பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ஓவர் பீரியட் ஆஃப் டைம் அவங்களுடைய அசெட் சேர்ந்துக்கிட்டே போகுது. அண்ட் அசெட்டோட வளர்ச்சி அண்ட் அப்ரிசியேஷனும் அவங்களுக்கு கிடச்சிட்டே வருது. அதனால் அவங்களுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது இல்லை. ஸோ ஒரு ஏழைக்கும் ஒரு மிடில் கிளாஸுக்கும் பெரிய விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு வித்தியாசம் இல்லை. ஏன்னா ஏழையாக இருக்கிறவங்களும் வந்து பணத்துக்காக கஷ்டப்படுறாங்க, மோஸ்ட் மிடில் கிளாஸும் வந்து பார்த்திங்கன்னா பணத்துக்காக கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அசெட் அண்ட் லயபிலிட்டியோட பேசிக் எக்ஸாம்பிளை புரிஞ்சிக்கல அப்படின்னா இந்த ஒரு ஃபினான்ஷியல் லிட்ரஸி நமக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னா நம்ம எப்போவுமே பணத்துக்காக அலைஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் இருப்போம். ஸோ இது வந்து நான் வந்து கற்றுக்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு பாடம் இந்த புக்கில் இருந்து. ஸோ இப்போ இந்த புக்கை படித்ததுக்கப்புறம் நான் என் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த அசெட் அண்ட் லைபிலிட்டியோட டிஃப்ரென்ஸ் எனக்கு கிளியராக புரிஞ்சதுக்கப்புறமா நான் ஆக்சுவலாக கடனில் வாங்கின வீட்டை முதல்ல கடனை அடைச்சி அந்த வீடை விற்று அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து நான் இன்கம் எடுக்கிற இடத்துக்கு நான் மூவ் ஆயிருக்கேன். இது வந்து என் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்னுடைய ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை நோக்கி போகிறதுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப பெரிய ஈஸியான ஒரு சொல்யூஷனாக மாறி இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய விஷயங்களை படிக்கலாம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு ஸ்பார்க் வரும்போது அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஆக்சுவலாக ஃபினான்ஷியலாக நீங்கள் பெட்டராக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் வீடு விற்றேன்னா அது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது, எனக்கு கன்வின்சிங்காக இருந்தது. பட் இதை பார்த்து நீங்களும் அதை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எது கன்வின்சிங்காக இருக்கோ அதை நீங்கள் பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி புத்தகங்களை படிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும். அது உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை எடுத்து பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இந்த புக்கில் நான் கவர் பண்ணாத ஆர் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து வரப்போகிற வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பார்த்ததுக்கு நன்றி.